மகனே, நீ உன் வாழ்நாளில் நலன்களையே பெற்றாய். அதே வேளையில் லாசர் இன்னல்களையே அடைந்தார். இப்பொழுது அவர் இங்கே ஆறுதல் பெறுகிறார். நீயோ மிகுந்த வேதனைப்படுகிறாய். கதை: வறிய செல்வந்தனும் பணக்கார ஏழையும். கதை சொல்லி கர்த்தர். அவர் கதையில் ஏழைக்கு பெயர் உண்டு, லாசர். சேவையாற்றா செல்வந்தனுக்கு சொல்ல ஒரு பெயர் இல்லை. ஆண்டவரின் கதைகளில் அனைத்தும் தலைகீழாய். கதையின் முடிவில் அல்லல் பட்டவன் ஆபிரகாம் மடியில், நேசம் காட்டாதவன் நெருப்பின் பிடியில். சமூகம் அப்படி இருக்க காரணம் ஒடுக்குவோர். சமூகம் அப்படியே இருக்க காரணம் ஒதுங்குவோர். பார்வையாளராய் ஒதுங்குவதும் பாவம்தான். பரிதாபப்படுவது மட்டும் பலன் தராது. பரிவிரக்கம் காட்டுவதே பரமனுக்கு உகந்தது. சேவையேதும் செய்தவர்க்கே சொர்க்கம், நன்மையேதும் நல்காதோர்க்கு நரகம்.